எல்லாருமே ஒரு ஜாதகத்தில் கிரக சேர்க்கையில பற்றி நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க சார் எனக்கு மாதிரி செவ்வாயராக இருக்குது சார் இந்த மாதிரி செவ்வாயிராக இருந்துச்சுன்னா மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் நிறையா இருக்குமா இல்லை செவ்வாயராக இருந்துச்சுன்னா வந்து கோர்ட்டு கேஸ் ஒம்பு வழக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குமா இருக்கும் இது வந்து எல்லோருடைய வாழ்க்கையிலையும் இருக்குமானா அதுக்கான தருணம் அதற்கான இயல்பு லக்கணத்துக்கு உதாரணமாக வந்து கண்ணில்லக்கணம் எட்டில் செவாயராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் உண்டான உண்டு ஏதாச்சும் ஒரு வகையில் அடிபடுவீங்களா அடிபடுவீங்க தேவையில்லா பிரச்சனைகள் இருக்குமா கண்டிப்பாக இருக்கும் ஏன் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த கோர்ட்டு கேஸில் மாட்டாமல் இருக்கணும் நீங்கள் அந்த கோர்ட்டு கேஸில் தப்பிக்கணும் நீங்கள் யாரோ ஒருத்தர் உங்களை வந்து நீங்கள் அதான் சொல்லலை நீங்கள் எந்த லக்கணம் போனாலும் சரி எட்டில் செவ்வாயராக சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் ரொம்ப வழக்கில் நீங்கள் கண்டிப்பாக செவ்வாயராக இருக்குங்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாம் செவ்வாயிராக உங்களுக்கு கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு நீங்கள் நண்பர்களுக்காக இல்லை ஒரு ஜாமீன் கெழுத்து போட போயிருப்பீங்க ஏன் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்கு போயிருப்பீங்க இல்லை கோர்ட்டு கேஸுக்கு ஏதாச்சும் ஒரு ஜாமீன் கையெழுத்துக்காக போயிருப்பீங்க இது ஒரு தனி பாதை ஆனால் உங்களுக்காக உங்களுக்கு தேவையான இதோ இல்லை தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வருது இல்லை தேவையான தேவையான பிரச்சனை தேவையில்லாத பிரச்சனை கிடையாது ஆனால் நீங்கள் அனு அணுவிக்க வேண்டிய காலகட்டம் வரும்போது அது வந்து அந்த செவ்வாறாக சேர்க்கை இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கு சேர்க்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடிபடுமா உடையுமா தேவையில்லாத பிரச்சனை வருமா கோர்ட்டு கேஸ் வருமா இந்த இடத்துல நீங்கள் கவனமாக தான் இருக்கணும் உங்கள் ஏழு பிழக்கணம் எங்கே போகுதுன்னு பாருங்கள் ஒவ்வொருத்தருடைய ஏழு பிழக்கணம் எங்கே போதும் அங்கே தான் இருக்குது சில பேரை வண்டியில் வந்து அடிபடுறது சில பேர் தேவை நீங்கள் வண்டியில் போகும்போது அடிபட்டு இறக்குறது மாதிரி நிகழ்வுகள் நடக்குமா ரொம்ப நடக்கும் அதை இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கும்போது கவனமாக இருக்கணும்